ஒரு முறை, இன்றைய நவீன உலகில் தொழில்நுட்பம், மொபைல் போன்கள் மற்றும் இணையத்துடன் பழகும் ஒரு இடத்தில் மக்களை சோதிக்க வேண்டி விநாயகர் வந்தார். தொழில்நுட்பத்தில் மூழ்கி பரஸ்பரம் பேசும் பழகும் பழக்கம் மறந்து அனைத்தும் ஒருவரிடமிருந்தும் மாற்றப்பட்டிருந்தது. விநாயகர் ஒரு இளைஞனை சந்தித்தார். அவன் தொடர்ந்து தன் போனில் மட்டுமே கவனம் செலுத்திக் கொண்டிருந்தான். விநாயகர் அந்த இளைஞனிடம் பேச முயன்றார். ஆனால் இளைஞன் போனில் மூழ்கியிருந்தான். விநாயகர் சிறிது நேரம் காத்திருந்து என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டியிருந்தது. அப்போது விநாயகர் தனது மந்திரத்தை உபயோகித்து அந்த இளைஞனின் போனை திடீரென ஆப் செய்து விட்டார். இளைஞன் பயந்து தன் போன் வேலை செய்யாததற்கு காரணம் என்ன என்று தேடினான். அப்போது விநாயகர் கூறினார், மக்களிடம் நேரடியாக பேசு, உன் சுற்றத்தவர்களுடன் நேரத்தை செலவிடு, தொழில்நுட்பத்தை உண்மையான உறவுகளை விட மேலே வைத்துக் கொள்ளாதே. அந்த இளைஞன் விநாயகரின் வார்த்தைகளை உணர்ந்து தன் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வந்தான். நவீன உலகத்தில் விநாயகரின் வருகை அனைவரையும் உண்மையான வாழ்வின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளச் செய்தது. இது விநாயகரின் அருளால் நவீன உலகிற்கு கிடைத்த புதிய பாடமாக மாறியது.